சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் தற்பொழுது வக்ரகதி அடைய போகின்றார். அதாவது ஜூன் முப்பதாம் தேதி வக்ர பெயர்ச்சி ஆக போகின்றார். ஸோ அதில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அவர் எந்த மாதிரியான ஒரு மாறுதலான பலன்களை தரப்போகிறார் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரிகிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ஜாதகத்தில் இருக்கின்ற தசாபுக்திகளோட நம்ம இந்த நான்கு கிரகங்களுடைய கோச்சார பலன்களை ரொம்ப அதிகமாகவே பார்த்து அதற்கேற்ற மாதிரியான ஒரு முடிவுகளை வந்து நம்ம எடுப்போம். சனி, குரு, ராகு, கேதுக்கள். சரிங்களா? இப்போது இதில் இந்த வக்ரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ராகு, கேது, சூரிய சந்திரர்களுக்கு கிடையாது. வக்ரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா குஜாதி ஐவர்களுக்கு தான் இந்த வக்ரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. குஜாதி ஐவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு, செவ்வாய், சனி, சுக்கிரன், புதன். ஸோ இந்த ஐந்து கிரகங்களுக்கு தான் வக்ரம் அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறது. ஜூன் மாதம் முப்பதாம் தேதி சனி பகவான் வக்ரகதி அடைகின்றார். சனி பகவான் தற்பொழுது பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இருக்கின்றார். ஸோ கும்பராசி புரட்டாதி நட்சத்திரத்தில் உள்ள சனி பகவான் வக்ரகதி அடைந்து நான்கரை மாதங்கள் பின்னோக்கி சஞ்சாரம் செய்து தன்னுடைய பலன்களை அளிக்கப் போகின்றார். பின்னோக்கி அப்படின்னு உடனே சனி பகவான் மூவாயிட மாட்டார். அதாவது முன்னுக்கு பின் முரணான ஒரு நிலை. சாதாரணமாக வக்ரம் அப்படின்றத நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளைந்தது அப்படின்றது தான் நம்ம வக்ரம் அப்படின்ட்டு சொல்லுவோம். அதாவது சனி பகவான் ஒரு இயற்கை பாவர் இல்லைங்களா? ஸோ அந்த இயற்கை பாவரான சனி பகவான் தன் நிலையிலிருந்து மாறி ஒரு வேகம் எடுக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை ரொம்ப ஃபாஸ்ட்டாக செயல்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. ஏன்னா சனி பகவான் ரொம்ப தாமதமான கிரகம் இல்லைங்களா? ஸோ அவர் தன்னுடைய நிலையை மாற்றி வக்ரகதி அடைந்து பலன்களை கொடுக்க போகின்றார். இது நார்மலாக சனி பகவான் கொடுக்கின்ற பலன்களை விட வித்தியாசப்படும். குரு, செவ்வாய், சனி இந்த மூன்று கிரகங்களுக்கும் ஐந்தாம் இடத்தில் சூரியன் வரும்பொழுது வக்ரகதி அப்படின்ற நிலை ஏற்படுகிறது. இந்த மூன்று கிரகங்களுக்கும் ஏழாம் இடத்துல சூரியன் வரும்போது ரொம்ப அதிவக்ரமாக மாறி அதற்கு பின்னாடி ஒன்பதாம் இடத்திற்கு வரும்பொழுது வக்ர நிலை அப்படின்றது நிவர்த்தி பெறும். அதாவது ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்ர அடைந்து அக்டோபர் ஐந்தாம் தேதி அப்படியே பின்னோக்கி நகர்ந்து சதய நட்சத்திரத்திற்கு வந்து அதற்கு பின்னாடி நவம்பர் பதினைந்தாம் தேதி வக்ர நிலையிலிருந்து மாறி நேரடியாக சஞ்சாரம் செய்ய போகின்றார். இந்த நிகழ்வு ஜூன் முப்பதுலேருந்து நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை நடக்கும். ஸோ சனி பகவான் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இடம் மாறக்கூடிய கிரகம் கிடையாது. ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டுகள் அப்படின்னு தான் இவருடைய கால அளவு. சனி பகவானுக்கு தான் ஒருவருடைய விதியை மாற்றக்கூடிய தன்மை இருக்கு. ஸோ விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்கின்ற சனி பகவான் வக்ரகதி அடைகின்றார். ஸோ இந்த நான்காம் இடத்தில் வக்ரம் அடைகின்ற சனி பகவான் உங்களுடைய சுகஸ்தானத்தில் வக்ரம் அடைகின்றார். சரிங்களா? தாயார், வீடு, வண்டி, வாகனம் என்று சொல்லக்கூடிய இந்த சுகஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் அடைகின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ ஒரு வக்ரம் அடைந்து அங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானம், பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம், தொழில் கர்மஸ்தானம், அதே மாதிரி உங்களுடைய ராசியையும் தன்னுடைய பத்தாம் பார்வையால் பார்வையிடுகின்றார். விருச்சிக ராசினியர்களுக்கு பணம் வந்திருக்கும், பட் ஆனால் அது வந்து கையில் தங்கியிருக்காது. ஸோ இவ்வளோ நாள் வர்றது செலவு பண்ணுறது, இல்லை கூட ஏதாவது ஒரு இருபது ரூபாய் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா இன்னும் ஒரு ரூபாய் கடன் வாங்கி உங்களுக்கு உண்டான விஷயங்களை செஞ்சிட்ருப்பீங்க. ஸோ இந்த சமயம் பார்த்திங்கன்னா அது எல்லாமே மாறக்கூடிய ஒரு விஷயம் இருக்கின்றது. கடன் அடைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படின்றது இருக்குது. பொருளாதார முன்னேற்றம் அப்படின்றது ரொம்ப சீராக இருக்கும். வேலையிலையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வேறு வேலை தேடி இருப்பீங்க, அதில் கொஞ்சம் சம்பள உயர்வு அதிகமாக இருக்கலாம், ஏதாவது ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்கலாம், அதுக்கு வேறு வேலை மாறணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அப்படின்றது உங்களுக்கு நல்ல உகந்த காலகட்டமாக இருக்கட்டும் இருக்கும். திடீர்னு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறது, இல்லை சம்பளத்தோடு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய விஷயம் இருக்கும். கடன்கள் அடைபடக்கூடிய விஷயம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வேலை செய்கிற இடத்துலையே ப்ரொமோஷன் கிடைக்கிறது, பதவி உயர்வுகள் பதவி உயர்வு கிடைக்கிறது, சம்பள உயர்வு கிடைக்கிறது, இதெல்லாமே இருக்கும்.
சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கும் இது ஒரு நல்ல மாறுதலான காலகட்டமாகத்தான் இருக்கும். சனி பகவான் வக்ரமாகி உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய எமோஷன்ஸை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். நீங்களாக போய் யாருடைய விஷயத்துலையுமே தலையிட்டு நான் சால்வ் பண்ணுறேன், நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு வாக்குறுதிகளையும் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப பெரிய தொகையை நீங்கள் இப்போ கடனாக கொடுக்குறீங்க, அதெல்லாமே வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சமயத்தில் யாராவது உங்ககிட்ட உதவி கேட்டு வராங்க, பணம் கேட்டு வருவாங்க, இந்த மாதிரி இருந்தால் அதை கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ யார்கிட்டையுமே ஒரு பெரிய தொகையை உதவிக்காக கொடுக்கறது, நீங்கள் கடன் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் தவிர்க்கிறது அப்படின்றது விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. வீடு மாறக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு உண்டு. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா புதுசாக ஏதாவது வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஸோ அவர்களுக்குமே வந்து இது ஒரு மாறுதலுக்கு உண்டான ஒரு விஷயமாக இருக்கும்.